டேஸ்டான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பழுத்த பழம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழையிற அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிகிற அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் கருகாமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அந்த எண்ணெயோட பரட்டி விட்டுக்கலாம். மசாலாவில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் அதையும் சேர்த்து அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாழைக்காயெல்லாம் உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா எல்லாம் ஒன்று சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சிங்க அப்படின்னாவே வாழைக்காய் மசாலா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.